இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் முதலில் இடம்பெறுவது நெல்மணி சொல்மணி. இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவர்களின் பால் உள்ள ஈடுபாடு இவருக்கு குறையவில்லை. இன்றைய நெல்மணி சொல்மணி பகுதியில் இலவசம். இலவசம் மழை இயற்கை இலவசம், உழவன் வேலை வாய்ப்பில் பரவசம், அலையும் காற்றில் ஈத்தர் இலவசம், விளையும் தகவல் தொழில்நுட்ப வேலைவாய்ப்பு உலகெங்கும் பிரகாசம். இயற்கை இலவசம் இருக்குது ஒரு ரகசியம், இலவசத்தால் வேலை வாய்ப்பு எங்கும் பெருகுவது அதிசயம். தகுதியான இலவசம் நல்ல உள்ளம், தகுதியற்ற இலவசம் வெள்ளம். இலவசம் வேறு, வறுமை ஒழிப்பு வேறு. இலவசம் வறுமை ஒழிப்பின் ஒரு கூறு, இதயமே எடுத்துக் கூறு. மீன் கொடுத்தால் இலவச களிப்பு, மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தால் வறுமை ஒழிப்பு. உணவு உடை கொடுத்தால் இலவச திளைப்பு. ஏனென்று சிந்திக்க வைத்து தான் வாங்கும் திறன் தகுதி வரவழைத்தல் வறுமை ஒழிப்பு. பாலை மட்டும் கொடுத்தால் இலவசம் நுழைப்பு, வேலை கெட்டிச் செய்தால் வறுமை ஒழிப்பு. நிலை உயர்த்தும் இலவசம் நாட்டுப்பற்று, விலை பேசும் இலவசம் ஓட்டுப்பற்று. நிலையும் விலையும் மக்களுக்கு புரியும், நிலை தடுமாறி வலை வீசினால் கவலையில் முடியும். இலவசம் ஒரு கொடை, வேலை வாய்ப்பு வறுமை ஒழிப்பு படை. வாக்கு வங்கி இலவசம் நோக்கம் அரசியல் பேசும். போக்கு அற்றவர் கரையேற ஊக்கம் உழைக்கும் வாய்ப்பில் பசித்தாக்கம் மறைந்து வசந்தம் வீசும். வறுமை ஒழிப்பு அரசின் முதல் வேலை, வாக்கு வங்கி அரசியல் வாரிவிடும் காலை. வறுமை மறையவில்லை என்றால் வரலாறு மன்னிக்காது நாளை. வாக்களித்து மறந்துவிட்டால் வாடுவதன்றி என்ன செய்வான் ஏழை. இலவசமே வேண்டாம் என்பது பலரின் விமர்சனம். எரியும் வயிற்றுக்கு தெரியும் பசியின் தரிசனம். செரிமானம் ஆகா வயிற்றுக்கு தெரியாது என்பது நிதர்சனம். உள்ளடக்கிய வளர்ச்சியில் இலவசம் ஒரு கோட்பாடு, தெள்ளிய பொருளாதாரம் தெரிவிக்கும் உடன்பாடு, செயல்படுத்தும் முறையில் முரண்பாடு, சிந்தித்து செயல்பட்டால் சிறக்கும் பயன்பாடு. வறுமை இல்லை என்பதே உயர்ந்த பண்பாடு. அனைவர் மீதும் பொது பார்வை அமைக்காது சிறந்த தீர்வை.
பின்தங்கியோர் மீது சிறப்பு பார்வை பலருக்குத் தரும் நல்ல வாழ்வை. பொது நோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அது நோக்கி வாழ்வார் பலர். அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி அதுதானே ஐயனின் சமூக மறுமலர்ச்சி. இயற்கை விவசாயம், மரபு வேளாண்மைங்கிற குரல் இப்போ ஓங்கி ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. இது பல பேருக்கு புதுசா தெரியலாம். இன்னைக்கு நேத்து இல்ல, நம்ம தாத்தா பாட்டி பாட்டம் பூட்டம் காலத்துல ரொம்ப சாதாரணமா செஞ்சதுதான். ஒவ்வொருத்தரோட அனுபவங்களையும் அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில்நுட்பங்களையும் வச்சு ரொம்ப சிறப்பா செஞ்ச விவசாயம்தான் நம்ம பாரம்பரிய இயற்கை விவசாயம். இதை மீட்டெடுக்க வேண்டிய சூழல்ல திருவள்ளூர் மாவட்டம் காட்டூர்ல வசிக்கிற லிங்கப்பன்கிற பட்டதாரி இளைஞர் ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டு வர்றார். இந்த மண் மேலையும் மக்கள் மேலையும் ரொம்ப நேசம் வச்சிருக்கார். இவர் மட்டும் இல்லாம வேற சில இளைஞர்களையும் ஒன்னு சேர்த்து ஒரு அமைப்பா செயல்பட்டுட்டு வர்றது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் மேல சில பேருக்கு தப்பான பார்வை இருக்கு. அத உடைச்சி எரிஞ்சிருக்கார் இவரு. நம்ம முன்னோர் செஞ்சிட்டு வந்த பாரம்பரிய நெல் ரகங்களை அழியாம காப்பாத்தி அத தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கணுங்கிற துடிப்புல ரொம்ப ஆர்வமா செயல்பட்டுட்டு வர்றார். அவரோட ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் மண் மேலையும் மக்கள் மேலையும் உள்ள நேசமும் விவசாயம் அழிஞ்சு போகக்கூடாதுங்கிற ஆதங்கமும் நல்லாவே தெரியுது. வாங்க லிங்கப்பனோட கருத்துக்களை கேட்போம்.
வணக்கம், என் பேர் லிங்கப்பன். திருவள்ளூர் மாவட்டம் பழுவேற்காடை ஒட்டிய கடலோர கிராமம் காட்டூர் கிராமத்தை சேர்ந்தவன். நான் கடந்த ஒரு மூணு வருடமாக வந்து பாரம்பரிய நெற்களை நெல்களை மீட்டெடுத்து அதை பாரம்பரிய முறையில் சாகுபடி செய்து அதை தமிழ்நாடு முழுவதும் விரை விதை பரவலாக்கம் செய்து வருகிறேன். என்னுடைய முறை பார்த்திங்கன்னா நேரடி விதைப்பு முறை, அதாவது பாரம்பரிய நேரடி விதைப்பு முறை. இந்த முறையில் அதிக செலவுகள், பொருளாதார செலவுகள் குறைவு. அதனால் இதை நான் தேர்ந்தெடுத்து இதை நான் செஞ்சு தமிழ்நாடு முழுவதும் என்னுடைய தூய்மையான விதை விதையோடைய முக்கியத்துவம் அறிந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் நான் விதை பரவலாக்கம் செய்து வருகிறேன். அது மேலே நான் இந்த விவசாயத்தில் எப்படி வந்தேன்னா, எங்கள் மு எங்களுடைய தாத்தாக்கள், அதாவது எங்களுடைய மூதாதையர்கள் வந்து கழனிகளை உருவாக்கியவர். காடாக, பொட்டல் காடாக இருந்ததை எந்த உபயோகமும் அற்ற ஒரு உப்பு நிலங்களாக இருந்ததெல்லாம் ஒரு விளை நிலங்களாக மாற்றுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அறிவை பெற்றவர்கள். இந்த அறிவு வந்து உலகத்துக்கு தெ உலக அளவில் தெரியவில்லை, வெளி வெளி உலகத்துக்கு தெரியல. அவர்கள் மட்டும் அவர்களை வாழ்வாதாரத்துக்காக அந்த வயிற்று பிழைப்புக்காகவும் இந்த கழனிகளில் உழன்று உலகத்தையும் உழல வச்சாங்க. அதாவது ஒரு சமநிலை கோட்பாடில் விவசாயத்தை உழல வைத்த ஒரு மிகச்சிறந்த அறிவை சார்ந்தவர்கள் எங்களது முன்னோர்கள் என்றதை நான் இப்போது என்னுடைய விவசாயத்தில் நான் படிச்சுட்டு வந்து விவசாயத்தில் வந்த பிறகு நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போது எங்கே பார்த்தாலும் இயற்கை விவசாயம் இயற்கை விவசாயம்ன்றாங்க. இயற்கை விவசாயம், அப்போ விவசாயம் என்பது செயற்கையாக ஒன்று இருக்கான்ட்டு என் என்னுடைய கேள்வி. விவசாயம் என்றால் எல்லாம் உழைக்கும் மக்கள் சாகுபடி செய்வது, அதாவது உணவுப் பொருளை உற்பத்தி செய்யும் ஒரு முறை விவசாயம். அப்போது இயற்கை விவசாயம் அல்லாத உற்பத்தி செய்பவர்களை அப்போது இந்த உலகம் குற்ற குற்றப்படுத்துதா? நீங்கள் குற்றப்படுத்த வேண்டியது யாரை? ஒரு அந்த விளைச்சலை அதிகமாக விளைவிக்க வேண்டும் என்று மரபு விதையை, அதாவது கலப்பின விதையை உருவாக்கியவர்களை நீங்கள் அங்கீகாரம் படுத்தி விட்டீர்கள். அதற்கான ரசாயன உரங்களை விற்றவர்களை அங்கீகாரப்படுத்தி விட்டீர்கள். நாங்கள் எங்கள் வயிற்று எங்கள் பொருளாதார சுமையை சீர்கட்ட எங்கள் நாங்கள் செய்யும் விவசாயத்தை குற்றப்படுத்துவது இயற்கை விவசாயம் என்ற பெயரில் இன்னொரு தனியாக ரசாயன உரம் விவசாயம் செய்பவர்களை குற்றப்படுத்தும் ஒரு செயலாக தான் இந்த இடத்துல நான் முன்வைக்கிறேன். நான் வந்த பிறகு இந்த இயற்கை விவசாயத்திற்கும் இந்த ரசாயன விவசாயத்திற்கும் உள்ள வித்தியாசங்கள், வேறுபாடுகள், சாதக பாதகங்கள் இதெல்லாம் நான் இப்போ நான் நேரடியாக விவசாயம் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் பண்ணுறேன். ஒரு மூணு வருஷமாக இந்த ரசாயன விவசாயம் தான். ஏன்னா இதை பற்றி எனக்கு புரிதலாக போகல. என் தந்தையோடு சேர்ந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நேரடியாக நான் நான் நேரடியாக க இந்த விவசாய களத்தில் இறங்கும்போது இயற்கை விவசாயம் என்னுடைய பாரம்பரிய நெல் எது, அதாவது இதுக்கு முன்னாடி என்ன எப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்கும்போது, இதற்கு முன்னாடியே இப்பொழுது சொல்லப்படுகிற எல்லா பாரம்பரிய ரகங்களும் எங்கள் பகுதிகளிலே மிக சிறப்பாக, அதாவது அதிக விளைச்சலோடு எந்த ஒரு இயந்திர தொழில்நுட்பமும் இல்லாமல் முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த அறிவை வைத்து சாகுபடி செஞ்சுருக்காங்க. இந்த முறையை முழுமுறையாக இப்போது வேறு ஒரு இயற்கை விவசாயம், நவீன இயற்கை விவசாயம், அதுக்கப்புறம் மரபு வேளாண்மை அப்படி நிறைய பேர்கள் வருது. ஆனால் நாங்கள் செய்ததை ஒரு வெளிக்கொண்டு வராத எங்களை முட்டாளாக்கி உங்கள் தொழில்நுட்பத்தை வளர்ப்பது நான் ஏற்க முடியாத ஒன்று. உங்கள் தொழில்நுட்பம் உங்களை நீங்கள் அறிவாளிகள் தான், நான் ஒத்துக்கிறேன், உங்கள் தொழில்நுட்ப அறிவாளி, அதுக்காக என்னை முட்டாள் என்று சொல்லாதீர்கள். ஏன்னா நாங்கள் இயற்கையோடு சேர்ந்து யார் கைவிட்டாலும் இந்த இயற்கை சூழல் எங்களை எப்பவுமே கைவிட்டதில்லை. எந்த எந்த ஒரு இயற்கை இடர்பாடுகளையும் சரி, எந்த ஒரு இந்த நோய் தாக்கம், அதாவது ஊரடங்கு காலத்துலேயும் சரி, எந்த அரசாங்கமும் நேரடியாக சொல்கிறேன் சார், எந்த அரசாங்கமும் அல்லது எந்த ஒரு முதலாளி முதலாளிகளோ எங்களுக்கு ஆறுதலோ இல்லை பசியும் ஆற்றலை, இந்த இயற்கை தான் ஆத் இந்த இயற்கை தான் பசி ஆற்றுது. இந்த இயற்கை மீது நான் வச்ச இந்த ஒரு நேசம், அதாவது அந்த இயற்கையின் மீது ஒரு ஈர்ப்பு தான் எனக்கு ஒரு அறிவை புகட்டிருக்கு. நான் கற்ற கல்வி இந்த சமூகத்திற்கான கல்வி. அதாவது கல்வி என்பது சமூகத்தில் இந்த அறிவை விட எதுவுமே தெரியாமல் இந்த தொழில், அதாவது எடுத்து சொல்ல தெரியாமல், இது அறிவியல், அந்த அறிவியலை எடுத்து சொல்ல தெரியல. இந்த விதையிலிருந்து இந்த நெல் முளைக்கிறது, இது எவ்வாறு முளைக்கிறது, இந்த தொழில்நுட்பம், இந்த அறிவியலை எடுத்து சொல்ல தெரியாத என் இன்னொருத்தன் இதையே எடுத்துகிட்டு போயிட்டு அவன் டெஸ்ட் பண்ணி அறிவியலாக சொல்கிறான் சார். அவனை மதிக்கிறாங்க, என்ன மதிக்கலை. அது மட்டும் இந்த மதிப்புன்றது வெறும் அறிவியலாக இல்லை, ஒரு ஒடுக்குமுறையாகவும் இருந்திருக்கு. யார் ஆள், யார் யார் சொல்கிறாங்க, அவங்களுக்கான மதிப்பு என்ன, அவங்களுக்கு எந்த நிலையில் இருக்காங்க, இதில் இதன் மூலிமா தான் ஒரு அறிவியல் வெளியே வந்துச்சு. இந்த ஒடுக்குமுறை தான் இன்னமும் தொடர்ந்துட்டுருக்கு. ஆனால் அதோட வடிவங்கள் மாறிட்டு அது விடுதலையாக நினச்சி நினச்சிருக்காங்க. ஆனால் இந்த ஒடுக்குமுறை இன்னமும் இருக்குது. இதனால தான் நாங்கள் இன்னமும் இந்த வெளி உலகத்துக்கு காட்டப்படல சார். இன்றைக்கி ஓ எந்த தொழில்நுட்பமும் இல்லாமல், எந்த எந்த முதலாளியின் ஒரு உதவியும் இல்லாமல் இருபது குடும்பங்களை பசியாத்துற அளவுக்கான ஒரு உயிர் விஞ்ஞானம் என்கிட்ட இருக்குது சார். நான் தனியாளாக என்னால் முடியும் கண்டிப்பாக. அதுக்கான எனக்கான எனக்கான அறிவை நான் பெற்ற கல்வியிலேருந்து பெறலை, ஆனால் எடுத்து சொல்கிறதுக்கு அந்த கல்வி எனக்கு உபயோகப்படுது. அதனால் அந்த கல்வி எனக்கு ஒரு விடுதலை தந்திருக்கு. இருந்தாலும் அதில் ஒரு ஒடுக்குமுறை இருக்குது அந்த கல்வியில். அந்த ஒடுக்குமுறை களையப்பட வேண்டும். இதை நான் இங்கே முன்வைக்கிற ஒரு கருத்து. அதுக்கப்புறம் இந்த விவசாயத்தை பற்றி வரேன். இந்த விவசாய முறையிலேருந்து பாரம்பரிய நெல்கள், பாரம்பரிய நெல்க்கும் இந்த மரபு விதை, அதான் மரபு ம மணு மாற்றப்பட்ட விதைக்கும் என்ன வித்தியாசம்னா, இது வந்து விளைச்சலை அதிகரிக்கும் ஒரு வேக வேகமான நெல், அதுவும் வளர்ச்சி தன்மையற்ற ஒரு நெல். இதில் நாம் எதை இழந்தோன்னு நான் பார்க்கும்போது வைக்கோலை இழந்தோம். வைக்கோல் இழந்ததுனால என்னுடைய கால்நடைகள் பட்டினி கிடக்குது. அதாவது இவ்வளோ வெள்ளத்துலேயும் என்னுடைய கால்நடைகள் போய் மேய இடம் இல்லைன்னா என்னுடைய எனக்கு என் கால்நடைகளுக்கு பசி ஆற்றுவது இந்த ஒரு வைக்கோல் தான். இந்த வைக்கோல் இந்த வைக்கோலை நான் நல்லா சரியான நேரத்தில் எனக்கு இந்த இயற்கை சூழல் புரிஞ்சு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு சார். இந்த இயற்கை, அதாவது இந்த மழை வெள்ள காலம் நிறைய எனக்கு இந்த பேரிடர்கள் நிறைய இயற்கை நேசித்தனால அதை எல்லாமே வந்து தூட்டுறாங்க தூத்துறாங்கன்னா அதை இவ்வளோ வெள்ளம் வந்துருச்சு அப்படி இப்படின்னு. ஆனால் உண்மையாலே அது இதுவரையும் எந்த எந் அது இயங்கி கொண்டு தான் இருக்கிறது. அதை இயக்குபவன் இயக்குபவன் இயங்காமல் ஒடுக்கப்பட்டிருக்கிறான். இதுதான் இன்றைய நிலைமை. அதனால் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால நான் சொல்கிறேன், இந்த பாரம்பரிய விதைகளில் நிறைய அறிவியலும் அதுக்கப்புறம் சேர்ந்தா சா இயற்கையோடு இணைஞ்சி இருக்கக்கூடிய ஒரு சாதக பாதகங்களும் இருக்குது. ஆனால் அந்த மரபு நெல்கள் வேக வேகமானவை, அதிக விளைச்சல் தரக்கூடியது. இதனால் பால் படுறது இயற்கை சூழல். இதனால் பாய்படு ஆனால் உயர்றது ஒரு முதலாளி.
அதாவது இந்த இடத்துல உ உழைக்கிற ஜனங்கள் வந்து அவனால் முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமாக உழைக்கிறான். எவ்வளோ ஃபுல் முழுமையாக உழைச்சா உழைச்சாலும் கடன் சுமை. இந்த கடனை யார் உருவாக்குறது? ஒரு பண்ணை முதலாளி விவசாயம் செய்கிறார், உற்ப உற்பத்தி செய்து பெருக்குகிறார் விவசாயத்தை. ஆனால் இதில் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு கூலி தொழிலாளி அது அந்த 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 லாபமானது கூலி தொழிலாளியை அடையவில்லை. அந்த கூலி தொழிலாளிக்கும் இந்த மண்ணில் உழைக்கிற ஒரு கூலிக்கும் அந்த லாபம் அவனை கடனால் கடனாளியாக ஆக்காத அளவுக்கு இந்த சமூகம் கொடுக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். அடுத்தபடியாக எங்களுடைய பாரம்பரியத்தை பற்றி, அதாவது எங்கள் பாரம்பரியமும் எங்கள் பாரம்பரிய சாகுபடி முறையை பற்றியும் நான் கொஞ்சம் பகிர்ந்துக்கிறேன், எல் எல்லா மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது எங்களுடைய முறை பார்த்திங்கன்னா, அப்போ வந்து குடும்பம் குடும்பமாக விவசாயம், எல்லாருமே பொதுப்படியாக இந்த ஊரில் இவங்களுக்கு விவசாயம் தெரியாதுன்ற ஒரு குடும்பமே இல்லை. எல்லா குடும்பங்களும் விவசாயம் செய்த, பாரம்பரியமாக விவசாயம் செய்த ஒரு மிக பழமையான வரலாற்று கிராமம் தான் இந்த காட்டூர் கிராமம். இதில் என்னுடைய ரோல் நான் எப்படின்னா, சின்ன வயசில் நான் எங்கள் தா அதான் எங்கள் தாத்தா கழனியில் செய்யும் போது நான் போயிட்டு அதிகபட்சமாக அறுவடை போது போ அறுவடை போது தான் அதிகமாக போவேன். மற்ற உழைப்பெல்லாம் எங்கள் முன்னோர்கள் தான் போவாங்க. அறுவடை மூலம் எதுக்காக போவேன்னா, எங்களுக்கு நெல் கொடுப்பாங்க. அப்போது நாங்கள் பண பணத்தை எல்லாம் அதிகமாக பார்த்ததில் வளர்ந்தவங்கள ஒரு பண்டமாற்று முறைன்னு சொல்லுவாங்கள்ல, நெல்லை கொடுத்து கடையில் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு எங்களுக்கு தேவையான அந்த ஸ்நாக்ஸ் சொல்லுவாங்கள்ல, தேன் மிட்டாயி, இந்த முறுக்கு, வடை வடை முறுக்கு, பம்பரம், விளாட்றதுக்கு பம்பரம், இதெல்லாம் வாங்குவோம். அதனால் அந்த ஆர்வத்தில் நாங்கள் போவோம். அப்போ கூட இவங்க இவங்களோட கஷ்டங்கள் நாங்கள் வந்து கஷ்டங்களாக இது வரைக்கும் எங்களை காட்டுனதில்லை. இது வரைக்கும் எங்களுக்கு கஷ்டங்களாக இது ஒரு என்டர்டைன், எப்படி சொல்கிறது, ஒரு வாழ்வியல் முறை, சந்தோஷமான ஒரு வாழ்வியல் முறையாக தான் எங்களுக்கு இந்த மாட்டு வண்டியில் ஏறுறது ரொம்ப பிடிக்கும். கட்டை வண்டி தான் அப்போ எங்கள் ஊரில் கட்டை வண்டி, அந்த கட்டை வண்டியில் ஏறி தொங்கிட்டு போவோம். இந்த மாதிரி நிறைய இது இதெல்லாம் வந்து என் மனசுலேருந்து நீங்காத நீங்காத நான் எவ்வளோ அதாவது கல்வியின் பக்கம் போயிட்டு படித்து டிகிரி அதாவது மேல்படி படித்து இது ரிட்டர்ன் வந்தாலும் இந்த நினைவுகள் என்னை விட்டு நீங்கலை. அப்புறம் குடும்பம் குடும்பமாக விவசாயம் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு களைப்பு தீர வந்து ஓட்டை வடை, போண்டா, இது மாதிரி ஒரு வியாபாரி, வியாபாரின்னா ஒரு தொழிலாளி, எங்களை அதாவது எங்களை சார்ந்த ஒரு எங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு வேறு மிக சுவையாக அந்த தின்பண்டங்களை தயாரிப்பார். வெறும் நெல்லை இயற்கை விவசாயத்தில் இந்த நெல்லை விளைவிச்சோம் சார், இந்த நெல்லை எப்படி பயன்படுத்துறது, எந்த தொழில்நுட்பமும் எவ்வளோ எப்படி அறுசுவையாக பயன்படுத்துறது என்ற ஒரு தொழில்நுட்பத்தை எந்த எந்த விஞ்ஞானமும் இல்லை எந்த நாட்டு தொழில்நுட்பமும் எங்களை விட சிறப்பாக செய்து விட முடியாது. இதை நான் பகிரம் இதை நான் ஒரு சவாலாக ஓப்பன் சேலஞ்சாக கூட சொல்கிறேன். அவ்வளவு சத் நலமான, அதாவது சத்தான ஒரு உணவு உணவு இருந்தது. அதாவது அந்த பாரம்பரிய நெல்கள் இருந்தது. அதை எப்படி சமைத்து உண்ணுவது என்ற ஒரு பழக்க வழக்கம், அந்த சமையல் சமையல் கலை இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எந்த வித இயந்திரங்களும் இல்லாமல் ஒரு அரிசியை சோறாக மாற்றி தன் வ பயிற்று பசியை ஆற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு மிக அபரிமிதமான ஒரு அறிவு இருந்தது. ஏன் நான் இது அபரிமிதமான அறிவுன்றேன்னா, இன்றைக்கி அங்கங்கே நிறைய நம்ம வெளியே போய் பழகுறோம், நிறைய பேர்கிட்ட பழகுறோம். ஒரு உணவை சாப்பிடும்போது அந்த சுவையை நம்ம சுவைச்சு பார்க்குறோம். இன்னமும் எங்கள் பகுதிகளில் இருக்கிற சுவையை அவங்களால தர முடியாது சார். இன்றைக்கும் அசைவமும் சைவமும் இரண்டு வகையான உணவுகளையும் மிக அருமையாக செய்யக்கூடிய ஒரு நுட்பம் தெரிஞ்சவர்கள் எங்கள் பகுதிகள். அதனால் எங்கள் பாரம்பரியத்தை நான் தூக்கி தான் பிடிப்பேன். எப் எங்கே எவ்வளோ ஒரு தொழில்நுட்பம் வந்தாலும் என் பாரம்பரியத்தை நான் விட்டு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு வரலாற்று அனுபவம் வாய்ந்த ஒரு மக்கள் இந்த மக்கள். ஆனால் இந்த மக்கள் இது வரைக்கும் உலக வெளி உலகத்துக்கு தெரிவிக்கப்படலை. இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. தன்னாலே ரசாயன உரத்துக்கு மாறினாங்க. இதுக்கான காரணம் என்ன? இதுக்கெல்லாம் நான் சொல்லி விளக்குறதுக்கான நேரம் இல்லை. இதுக்கெல்லாம் அவர்களாக கண்டுபிடிச்சி ஒரு ம தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்துடுவோம். தனி ஒரு மனிதன் பட்டினியால் வாடுறான்னா இந்த உலகமே வெக்கப்பட வேண்டிய ஒரு செயல். அதனால் எங்களை நோக்கி எந்த ஒரு அதிகாரமும் வரல. எந்த ஒரு அதிகாரம் வாய்ந்த ஒரு தலைவர்களும் சரி யாருமே வந்து இது வரைக்கும் நாங்கள் ஏதோ அந்த பேரிடர் காலத்தில் வராங்க, வந்து பார்த்து பார்வையிட்டு போகிறாங்க சார். அதுக்கப்புறமா எங்கள் பாரம்பரிய எங்கள் பாரம்பரியம் பற்றி சொல்லணும்னா இந்த உழவு முறை, கலப்பைகள், அதாவது ஒரு நிலத்தை எப்படி சீர்படுத்துவது, இதற்கான கருவிகள், இதற்கான கருவிகளை செய்கிற வந்து அது ஒரு தொழிலாக இருந்தாங்க. தச்சன், கொல்லன், குழவன், இப்படி நிறைய சமூகம். ஆனால் இவர்கள்கிட்ட எங்களுக்கான சமூகமான உறவு இருந்தது. இவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லாருமே நல்ல பொதுப்படியாமல் உறவாடி கொண்ட ஒரு காலகட்டம் அது. அதுபோல் இப்போது தச்சனை பற்றி சொல்லணும்னா, ஒரு இரும்பை ஒரு மரத்திலே பொருத்துவது எப்படி, மிக அபரிமிதமான ஒரு தொழில்நுட்பம். எந்த ஒரு விஞ்ஞான வளர்ச்சியும் ஒரு இரும்பை ஒரு மரத்தோட பொருத்தி அதை இயக்கிறதுக்கான ஒரு வேலைப்பாடுகளை இன்றைக்கி அந்த தச்சு தொழிலை செய்வ ஒரு தொழிலாளியை விட யாரும் செய்துவிட முடியாது என்றது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் குழவன் ஒரு மண் மண்ணிலே ஒரு பாத்திரத்தை உருவாக்கினார். அதாவது உணவை கெட்டு போகாமல் வைக்கவும் அதை சேமித்து வைக்கவும் அதை மண்ணில் விளைச்சதை மண்ணிலே போட்டு சாப்பிடாம ஒரு பாத்திரத்தை உருவாக்கினான் குழவன். நாங்கள் பார்த்தது பிளாஸ்டிக்கும் பார்த்துருக்கோம், மண் பாண்டமும் பார்த்துருக்கோம். அதனால் நான் சொல்கிறேன், இந்த பிளாஸ்டிக்குகளுக்கான ஒரு மக்காத ஒரு பிளாஸ்டிக்கின் மூலிமா நான் எப்படி நேரடியாக பாதிக்கப்படுறேன், ஒரு விவசாயியாக எப்படி நேரடியாக பாதிக்கப்படுறேன், என் கிராமம் எப்படி குப்பையாக ஆயிருக்கு என்றதை இந்த நெகிழி மூலிமா சொல்கிறேன். இந்த பிளாஸ்டிக் ஒழிப்புன்ற ஒரு அரசாங்க அரசாங்கத்தை குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பயன்படுத்துகிற மக்களுக்கும் விழிப்புணர்வு தர வேண்டியது கண்டிப்பாக அரசாங்கம். விழிப்புணர்வு த தந்தும் பயன்படுத்தாதது மக்களுடைய குறை. இரண்டு பக்கத்துலேயும் குறைகள் இருந்தாலும் ஒரு அதிகார வலிமை கொண்ட ஒரு அரசாங்கம் அதை ஸ்ட்ரிக்டாக, அதாவது ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும். அவங்களுடைய ஃபாலோஅப் எப்படி இருக்குன்னா, வாட்டர் பாக்கெட்லேருந்து வாட்டர் பாட்டிலாக மாற்றிட்டோம்னா பிளாஸ்டிக் ஒழிஞ்சிச்சு. அதிகபட்சமாக மளிகை கடைகளில் ஆயிரம் ரூபாய் அபராதம் போட்டோம்னா பிளாஸ்டிக் ஒழிஞ்சிச்சு. இங்கே லஞ்சம் சார், பெரிய அரசியல் சார் இது. இது இந்த அரசியலை முழுமையாக நான் இன்னும் புரிஞ்சிக்கல, அதனால் நான் இதை பேச விரும்பலை. நான் இந்த மக்கும் குப்பைக்கு சொல்கிறேன். நாங்கள் நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தணும்ல ஒரு குப்பை, அதை மறுசுழற்சி எங்குமே எத்தனை ஊருக்கு வெளியோ போடல, ஒரு தே தேக்கியும் வைக்கல, மறுபடியும் மண்ணிலே போட்டு மக்க செய்து அதை உரமாக்கி அந்த உரத்திலிருந்து வந்த உணவு இதுதான் ஆர்கானிக்கின்ற. இப்போ மக்கிய உறவு மக்கிய உரம் மூலம் ஒரு வரும் ஒரு உணவு தான் ஆர்கானிக். இந்த ஆர்கானிக் தான் இன்று இன்றைக்கி உலக அளவில் பேசப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாங்கள் பயன்படுத்திய அடுத்தபடியாக நாங்கள் பயன்படுத்திய குப்பைகளை பற்றி குப்பைகளை பற்றி வரோம். நாங்கள் பயன்படுத்திய குப்பைகள் வந்து மாட்டு ச மாட்டுடைய சாணம், உணவு கழிவுகள் எல்லாமே இயற்கையிலிருந்து வந்தது. இந்த மாட்டு சாணம் என்று தான் மாட்டு மாட்டை பற்றி நான் வந்துடுறேன் சார். கால்நடைகளை பற்றி. கால்நடைகள் மிகவும் இயல்பாகவும் இயற்கையாகவும் மிக அபரிம அபரிமிதமான ஒரு மனிதனுக்கு ஈடான ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு விலங்கினம் விலங்கினம். அந்த விலங்கினம், அதாவது காட்டு விலங்குன்னே வச்சுக்கலாம். அந்த காட்டு விலங்கை எடுத்துகிட்டு வந்து அதை பயன்படுத்தி அதுக்கு அறிவு புத்தி புத்திமை சொல்கிறான். ஐந்து அறிவு விலங்கை நேராக செல்ல வைக்கிறான், ஒரு பாதையில் செல்ல வைக்கிறான்னா அவன் அந்த மாட்டை கூட எவ்வளோ பழகியிருப்பான், எவ்வளோ அறிவு இருக்கணும். இந்த அறிவுகள்லாம் இந்த உலகத்துக்கு தெரியப்பட வைக்கல. அதுக்கு அடுத்தபடியாக இந்த கால்நடைகள் இப்பொழுது அந்த அந்த கால்நடைகளிலிருந்து வந்த கழிவுகள் இப்போ ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த கால்நடைகள், அதாவது கோமியம் எனப்படி எனப்படுகின்ற அந்த மூத்திரம் சொல்கிறேன்ல, மாட்டோடைய கோமியம், இந்த உலகத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட தாது வகை தாது வகையில் எண்பத்தாறு வகையான தாதுக்கள் மேலே இந்த பகுதிகளை சார்ந்த மாட்டின் கோமியத்தில் இருக்கான். இந்த இந்த கோமிய மூலிமா செய்யப்படுகிற ஒரு உணவுப் பொருள் மிகப்பெரிய மருத்துவம். இங்கே மருத்துவம் என்பது ஒரு வியாபாரம். இந்த வியாபாரத்தை உடைக்க உடைக்க உடைத்து விடுமோ என்ற பயம் கூட இருக்கலாம் இந்த இயற்கை விவசாய இயற்கை விவசாயத்தின் மீதான ஒரு கண்ணோட்டம். அப்பேற்பட்ட மிக நன்மை கொண்ட ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நாட்டு மாடுகள், நாட்டு மாட்டின் இனம் மிக வெகுவாக அழிந்து வருகிறது. அதற்கு காரணம் அதற்கான பராமரிப்பு. அதாவது பராமரிப்பு ஒரு பக்கம், அது அதனிலிருந்து எடுக்கப்பட்ட நன்மைகளை பெருக்குவது, அதிகமாக பெருக்குவது பொருளாதார நோக்கம். கண்டிப்பாக பால் உற்பத்தி, பாலுக்கான ஒரு ஒரு உற்பத்தி பொருளாக மாற்றிட்டோம். அது ஒரு விலங்காக இருந்ததை உற்பத்தி பொருளாக மாற்றிட்டு அதில் கலப்பின பசுக்கள் இதெல்லாம் வந்தது விளைவு இன்று பாக்கெட் பால். ஆனால் இதோடைய நன்மைகளை, ஏன்னா இயற்கையாக கிடைச்சதில் நம்ம அந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்திட்டோம். அதனால் இயற்கையில் வந்ததில் நம்ம மதிக்கல, அதோடைய வே அதோடைய மதிப்பை நம்ம உணர்ந்து அதை பாதுகாக்க தவறிட்டோம். நம்மக்கிட்ட பெரிய குற்றம் இருக்குது. பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு மட்டும் இல்லை, இந்த நாட்டின் மிகப்பெரிய செல்வம், செல்வ வளம் இந்த நாட்டு மாடுகள். இதை பாதுகாக்க வேண்டியது இந்த அரசின் கடமையும் இந்த மக்களுடைய கடமையும் சேர்ந்து இருக்குது. இதை பாதுகாக்கிறதுக்கு மேய்ச்சல் நிலங்கள் இருக்குது. இந்த மேய்ச்சல் நிலங்களை தான் இன்று மிகப்பெரிய தொழிற்சாலைகளாக மாற்றுவதற்கான ஒரு திட்டங்கள் வகுக்கப்படுகிறது. இது எங்கள் பகுதிகளில் நேரடியாக பார்க்குறோம். இந்த அரசை எதிர்த்தோ அதிகாரத்தை எதிர்த்தோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை. இதுபோல் மீடியாக்கள் இந்த வெளி உலகத்துக்கு தெரிவிக்கணுன்றதை நான் மிக தாய்மையான வேண்டுகோளாக இந்த மக்கள் தொலைக்காட்சிக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் அது அடுத்தபடியாக தொடர்றேன். இந்த மாடுகள் எல்லாம் நிறைய அழிவுக்கு உள்ளாக்கிற மாடுகள் எல்லாம் காக்கப்பட வேண்டும். எல்லா பகுதியும் மாடுகளும் நாட்டின மாடுகள் காக்கப்பட வேண்டும். உயர் ரக மாடுகள் உருவாக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் கண்டிப்பாக. ஏனென்றால் பால் நஞ்சு பால் நஞ்சாக நஞ்சாகவில்லை என்றாலும் பால் பெரிய ஒரு ஒரு வணிக பொருளாக மாறிவிட்டது. அது மட்டும் இல்லை, நஞ்சு என்று எடுத்துக்கிற பின்னால் பெரிய ஒரு சுழற்சியான ஒரு சூழ்ச்சி இருக்குது, அது நான் பின்னாடி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மாடுகள் இயற்கையாக கன்றுகளை ஈன்றக்கூடியது. இது இன்று சினை ஊசி மூலம் கலப்பின மாடுகள் போடப்படுகிறது, கலப்பின மாடுகள் உருவாக்கப்படுகிறது. வரக்கூடிய இந்த கலப்பின மாடுகளை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மாடுகள் மேலே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஈர்ப்பு. ஏன்னா சின்ன வயசில் என்னுடைய தாயார் இல்லை, நான் தாய்ப்பால் குடித்து வளரல, இந்த மாட்டோட பாலை குடித்து வளர்ந்துருக்கேன்னு எனக்கு சொன்னாங்க. அது அதனாலே என்னவோ அது எனக்கு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு. அது மட்டும் இல்லை, இந்த நாட்டு மாடுகள் மீது மிக கவனம் செலுத்துவது என்னுடைய முக்கிய வேலை. இன்று நாட்டு மாடுகள் பொலிகாளைகள் இல்லாமல் தனியாக வெறும் ஆணினம் இல்லாத பெண்ணினம் போல் பொலிகாளைகளை மிகுந்த அளவில் கறியாகவோ இல்லை ம அதிகபட்சமாக இந்த சினை ஊசி மூலயமா பால் உற்பத்திக்கான பெண் கன்றுகள் மட்டும் போட்டு உருவாக்கக்கூடியவையாக உருவாக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. அதனால் இந்த காளைகள் வளர்க்கப்பட வேண்டும். முக்கியமாக நாட்டின காளைகள். நாட்டினங்கள்லாம் பல இனங்கள் இருக்குது. அந்த இனங்கள் எதை வைத்து சொல்லப்படுகிறது? எல்லாமே நாட்டு மாடு என்றாலே ஒரு காட்டு விலங்கிலிருந்து ஒரு உருவானதான் ஒரு மாடு. மாடுன்ற பொதுவான அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்றாற் போல் அந்தந்த இனங்கள், இந்தந்த இனங்களுக்கு அந்தந்த பகுதிகளை சாப்பிட்டு வளரும் உணவுகளை பொறுத்து அந்த பகுதி மக்களுக்கு அது பலனை அளித்தது. இதுதான் இருக்கிற உண்மை. அதுக்கப்புறம் இந்த பொலிக்காளைகளை பற்றி சொல்கிறேன். பொலிக்காளைகள் அதிகபட்சமாக பயன்படுத்தாததற்கு காரணம் டிராக்டர். உழவுகள் இன்று இல்லை. ஏன்னா வேக வேகமான விளைச்சல், வேகம் அபரிமிதமான விளைச்சலும் வேக வேகமாக சுழன்றுருக்கு. எதனால் இப்படி இவ்வளோ வேகமாக சுழல்றோன்னு தெரியல. இந்த சுழற்சியில் இந்த நாட்டு இந்த ஏர் ஏர் மாடுகள் பயன்படுத்துவது கிடையாது. எங்கள் ஊரில் நூறு இரநூறு ஏர் எல்லா வீடுகளிலும் ஏர் மாடுகள் இருந்தது. இப்போ அதிகபட்சமாக ஒரு பத்து ஏர் மாடுகள் தான் இருக்கும். இதற்கான வீழ்ச்சிக்கான காரணம் ஃபுல்லாக டிராக்டரு. டிராக்டருன்னா வேக வேகமாக செய்ய எங்களை தூண்டியது யார்? இதெல்லாம் அரை எல்லாம் மக்கள் தான் சிந்திக்கணும். என் என்னை விட மக்கள் சிந்திக்கணும். எதனால் நம்ம இவ்வளோ வேக வேகமாக போயிட்டுருக்கோம், இதற்கான அழிவு என்ன, இதெல்லாம் மக்கள் சிந்திக்கணும்.